நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக ஒரு சூப்பரான வீடை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அஞ்சு சென்ட் இடத்துல வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு தாங்க. நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படி வந்திருக்கு. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு மேலே போகுதுங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம நிற்கிற இந்த தெரு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி தெரு. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு கொண்ட லேஅவுட் இதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வாங்கிக்க முடியும். நல்ல ஒரு தரமான லேஅவுட்டுங்க. சுற்றி கூடியவங்க எல்லாமே நல்லா ஒரு வெல் எஜுகேட்டட் வெல் செட்டில்டான ஃபேமிலியாக இருக்காங்க. வாங்க அந்த வீட்டோட முழு வீடியோ பார்த்துருவோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரியான புது புதுசாக நிறைய வீடுகள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கைவசம் நிறைய பட்ஜெட்டில் வீட்ஸ் இருக்குது. உங்களுடைய குவாலிட்டிக்கு தக்கன உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தக்கன வீடுகள் விற்பனைக்கு இருக்குது. இப்போது நம்ம பார்க்க போகிற அந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வாஸ்துபடி அமைஞ்சிருக்குங்க. இல்லை பிரம்மாண்டமான ஒரு கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய காரை நிப்பாட்டிக்க முடியும். இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது. இல்லை ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு இங்கே போர் வந்துடுது. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. இந்த பக்கம் கார் பார்க்கிங்கில் இந்த சைடு உங்களுக்கு கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. அதாவது வீட்டில் செடிகள், பூந்தோட்டங்கள், காய்கறிகள் போடுறதுக்கான இடம் கொடுத்துட்றாங்க. அதில் உங்களுக்கு வாட்டர் லைனும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. போருக்கான மோட்டார் லைனு, சுவிட்சு எல்லாமே அங்கேயே கொடுத்துட்றாங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக தனி காம்பவுண்டு கொடுத்துட்றாங்க. வீட்டை சுற்றிலும் தனி காம்பவுண்ட் இருக்குது. நம்ம இடத்துக்கு எல்க பிரச்சனை இல்லை. நல்ல ஃபவுண்டேஷன் உயரம் அஞ்சு படிக்கட்டு கொடுத்து வீட்டை கொடுத்துருக்காங்க. தலைவாசல் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் கிழக்கு பார்த்து வாஸ்துபடி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். உள்ள என்ட்ரி ஆனவுடனே ஒரு ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஸ்பேசியஸாக பெரிய ஹாலாக வந்திருக்கு. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக நீட்டாக ஃபால் சீலிங் ஒர்க் இருக்குது. டிவி யூனிட்டுக்கெல்லாம் அப்படி பெயிண்டிங்லாம் நல்லா பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஹால் ஹாலோட லெஃப்ட் சைடில் கிச்சன், ரைட் சைடில் ரெண்டு பெட்ரூம் அப்படிங்கிற அமைப்போட வந்துடுது. இப்போ நம்ம நிற்கிறது கிச்சனுங்க. இந்த கிச்சனுக்கான ஸ்பேஸ் இது பாருங்கள். கிச்சனில் பின்வாசல் வந்துடுது. பொருட்கள் வைக்கிறதுக்கான இடம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸ்பேசியஸாக பொருட்கள், பாத்திரங்கள் வைக்கிறதுக்கான இடங்கள் நிறையா இருக்குது. பின்வாசல் இருக்குது. வீட்டை சுற்றி வர்றதுக்கு தனி காம்பவுண்ட் இருக்குது. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஹாலோட ரைட் சைடில் பூஜை ரூம் செட்டப்புக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் செட்டப்புக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமோ இல்லை ப்ரேயர் ரூமோ வைக்கிறதுக்கு உங்களுடைய சாய்ஸுக்கு தக்கன வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிறதுக்கு லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமுமே ரெண்டு பெட்ரூம் போகுதுங்க. இந்த பக்கம் இருக்க பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸ் வருது. இல்லை பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமு பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. ரெண்டு பக்கம் ஜன்னல் கொடுத்துருக்காங்க, பெரிய ஜன்னல். இதில் உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூம் வந்துடுது.
சாரி Indian டைப் டாய்லெட்டோட ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஸ்பேசியஸான பெட்ரூம் இது. அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க அதையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வந்துடுது. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூமில் இதில் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வந்துடுது. இந்த பெட்ரூம் பொறுத்தளவுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, மாஸ்டர் பெட்ரூமில் Indian டைப் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வீட்டுக்குள்ளாரே படி போட்டு மேலே போகிறதுனால மேலே நீங்கள் தேவைப்பட்டால் ஃப்யூச்சரில் கட்டிக்க முடியும். மேலே பெட்ரூம் இல்லை, ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருக்குது. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுது. டியூப்ளெக்ஸ் மாடலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹவுஸு, நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன். தேவைப்பட நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்டு பண்ணுங்கள். Bye bye.